Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hanzi's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பவும் போல் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். tea bun ஸ்நாக்ஸ் டைமுக்கு, டீ டைமுக்கெல்லாம் பிளேன் டீ டீ கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சிம்பிளாக பேக்கரி ஸ்டைலில் இந்த பன்னை எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். ஓவன் இல்லாமலும் செய்கிறதுக்கான ட்ரிக்ஸ்ன்னு சொல்லி தந்திருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முதல் நிறைய பேர் கப்புண்டா என்ன, இந்த மெஷர்மெண்ட் பற்றி நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. ஸோ அதனால தான் இந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கப்ஸு பிளாஸ்டிக்கில், ஸ்டீலில் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஸோ இது முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து நானூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் இதில் ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கும். ஒரு கப்பளவுன்றது இருநூற்றி ஐம்பது எம்எல்னு சொல்லிட்டு அதில் அளவு போட்டிருக்கேன். அரை கப்பளவு, ஹா கப்பளவு, அறுபது எம்எல், ஹா கப்பளவு, இந்த மாதிரி அளவுகள் இருக்குது. அதே மாதிரி ஸ்பூனும் வந்து இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன். ஒரு டேபிள் ஸ்பூன்றது பதினஞ்சு எம்எல், ஒரு டீஸ்பூன்றது நம்மளுக்கு அஞ்சு எம்எல். உதாரணமாக நம்ம டீக்கெல்லாம் டீ பிளேன் டீ எல்லாம் கலக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா ஸ்பூன், அது ஒரு டீஸ்பூன், சின்ன ஸ்பூன் ஒரு டீஸ்பூன். அதுவே நம்ம கொச்சிக்காய் தூள் அந்த மாதிரி டீ பவுடர்லாம் எடுக்கிறதுக்கு பெரிய ஸ்பூன் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கொஞ்சம் பெரிய சைஸ், அது டேபிள் ஸ்பூன். பட் அந்த ஸ்பூன்ஸால் சரியான அளவுகள் நமக்கு அளந்து எடுக்க இயலாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் செட், இந்த மாதிரி ஒரு கப் செட் வாங்கி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி புது புது ரெசிபிகளை செய்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ட்ரையான ஒரு அகலமான பவுல் எடுத்திருக்கேன். அதில் இருநூற்றி ஐம்பது எம்எல் இளம் சூடான காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு சீனி, ஒரு டீஸ்பூன் அளவு ஈஸ்ட்டு, ஹாஃப் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திருக்கேன். சேர்த்து இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே நம்ம விட்டுறணும். மூடி வச்சு விடும்போது அது நல்லா ஈஸ்டெல்லாம் ஆக்டிவேட் ஆகி வரும் வீடியோவில் பார்க்குற மாதிரியே. ஸோ நீங்கள் காய்ச்சி வார வச்ச பால் யூஸ் பண்ண மாட்டீங்கன்னா இளம் சூடான தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி மில்க் பவுடரை யூஸ் பண்ணி பால் கரைச்சி கூட எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், பவுலில் இந்த மாதிரி தான் ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகி நொர நொறையாக வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வரலைன்னா நம்ம பழைய ஈஸ்ட்டை யூஸ் பண்ணியிருக்கோம். நல்ல பொது ஈஸ்ட்டாக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம செய்ய போகிற ரெசிபிஸ் எல்லாமே கரெக்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் ஈஸ்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு மூடி வைங்க. ஈஸ்ட்டு வந்து நல்லா பாதுகாப்பாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த பாலில் ரெண்டு கப் அளவு மைதா மா, இருநூற்றி ஐம்பது எம்எல் கப்பால் ரெண்டு கப் அளவு மைதா மாவை சேர்த்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இல்லைன்னா ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரெண்டு கப் மைதா மாவுக்கு ஒரு கப் அளவு பால் ரொம்பவே கரெக்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணியோ மில்கோ சேர்க்க தேவையில்லை. இதுவே நீங்கள் தண்ணி யூஸ் பண்ணுறீங்கன்னா கூட ரொம்பவே கரெக்டாக இருக்கும். ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கையை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. நல்லாவே இழுத்து இழுத்து நம்ம பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நம்மளோட பன்னு வந்து உள்ளே நல்லா சாஃப்டாக ஸ்போஞ்சியாக வரும். ஸோ இந்த அளவு பிணைஞ்சிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா மாவோ ஏதோ தூவ தேவையில்லை. மூணு டேபிள் ஸ்பூன் அளவு, மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நான் பட்டரை மெல்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. நம்ம ஊற்றி பிசையும் போது இந்த மாதிரி தான் அதோட கன்சிஸ்டன்சி இருக்கும். ஸோ நம்ம பிசைய பிசைய அதோட கன்சிஸ்டன்சி நல்லாவே மாறி நல்ல சாஃப்டான ஒரு டோவாக நமக்கு கிடைக்கும்.
ஸோ கைவிடாமல் ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே நம்ம இழுத்து இழுத்து பிசைஞ்சிக்கணும். பேக்கரியிலெல்லாம் அதிகமாக ஆயில் தான் சேர்ப்பாங்க. ஸோ உங்களோட விருப்பம், உங்களுக்கு ஆயில் வேணும் பட்டர் இல்லை அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் பட்டர் சேர்க்குறதுக்கு பதிலாக ஆயில் சேர்த்துக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் ஆயிலை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அஸ்ட்ரா பட்டர் வாங்கி அதை மெல்ட் பண்ணிவிட்டு அதிலிருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப ஒட்டுற கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஸோ அதுக்கு கொஞ்சமாக கையில் ஆயில் தடவிட்டு நம்ம பிசைஞ்சோம்னா இந்த மாதிரி ஒட்டாமல் ரொம்பவே அழகாக இந்த மாதிரி மாவு நமக்கு வரும். ஸோ இந்த மாதிரி நமக்கு கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா தான் நம்மளோட bun வந்து உள்ள நல்லா சாஃப்டாக கடைகளில் பேக்கரிகளில் வாங்குகிற மாதிரியே டெக்ஸ்சரில் வரும். இந்த அளவு நான் ஒரு டென் மினிட்ஸ் பிசைஞ்சிருந்தேன். இப்போ நல்லா ஆயிலை தடவிட்டு பவுல்லையும் மாவுலேயும் லைட்டாக தடவிட்டு அப்படியே நம்ம ஒரு டவல், கிச்சன் டவல் வச்சோ இல்லை பொலித்தீன் ரேப் வச்சோ அப்படியே கவர் பண்ணி ஒரு ஒன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் ஹீட்டான இடத்துல வச்சிங்க, நம்ம சமைக்கிற ஏரியாவிலெல்லாம் வச்சிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே டபுள் ஆகி வந்துடும். ஸோ கொஞ்சம் சூடான இடத்துல வைக்க பாருங்கள். மாவு எந்த அளவு டபுள் ஆகி வருதோ அந்தளவு நமக்கு பன்னுமே நல்லா சாஃப்டாக ஸ்போஞ்சியாக வரும். நீங்கள் ஈஸ்டர் அளவுகளையும் கூட்டிடக்கூடாது, இல்லாட்டி ஈஸ்டரை ஸ்மெல் வந்து பன்னில் வரும். நான் ரெண்டு கப் அளவு மைதா மாவுக்கு கிட்டத்தட்ட முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கிராம் வரும் மாவு. அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு அஞ்சு கிராம் கிட்டத்தட்ட தான் ஈஸ்ட்டு சேர்த்துருந்தேன். ஸோ அளவுகளை வந்து கரெக்டாக செஞ்சிங்கன்னா கரெக்டான ஒரு பன்னை நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். வீட்டிலேயே நம்ம இந்த மாதிரி ரெசிபீஸை ட்ரை பண்ணும்போது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. ஸோ நமக்கு எந்த அளவு தேவையோ அந்தளவு நம்ம செஞ்சு ரொம்ப குயிக்கான நேரத்தில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், மாவு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நமக்கு நல்ல டபுளாகி வந்திருக்குது. ஸோ எந்த அளவு நம்ம மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தோமோ அந்த அளவு சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு பேக்கிங் ஏரியாவுக்கு மாற்றிட்டு நமக்கு எந்த அளவு bun வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ உங்களுக்கு குட்டி குட்டியாக வேணும் பன்னுன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய சைஸில் வேணும்னா பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அந்தளவு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். பேக்கிங் ஏரியாவுக்கு மாற்றும் போது அந்த ஏரியாவுலேயும் கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிக்கோங்க. அதோட டோவுலேயும் கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கட் பண்ணி போல் பண்ணும்போது கையில் ஒட்டாமல் ஈஸியாக வரும். கவுண்டர் டோப்புக்கோ பேக்கிங் ஏரியாவுக்கோ மாவை மாற்றிட்டு இந்த மாதிரி லேசாக தட்டிக்கோங்க மேலால். அப்போ தான் நமக்கு ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு வரும். ஒரு ஸ்க்ரேப்பர் வச்சோ இல்லை நைஃப் வச்சோ சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா போல்ஸுமே சம அளவுகளாக இருக்கணும். அப்போ தான் ஈவனாக பேக் ஆகும். ஒரு வேளை ஒரு போல்ஸ் பெருசாகவும் ஒரு போல் சின்னதாகவும் இருந்துச்சுன்னா நம்மளோட bun வந்து பேக் ஆகிற டைம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அதனால் எல்லாத்தையுமே சம அளவாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது அளவுகள் மிஸ் ஆகினுச்சுன்னா ஸ்கேல் வச்சு அளந்து கூட எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்குதோ அந்த மெத்தட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. ச நான் இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக கட் பண்ணிவிட்டு அது ரெண்டாக டிவைட் பண்ணி எடுத்தேன். ஒவ்வொரு பகுதியையுமே ரெண்டு போல்ஸ் பண்ணிட்டேன்.
ஸோ நமக்கு எந்த அளவு கிராக் இல்லாமல் இந்த மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரியே ரொம்ப அழகாக நம்ம போல் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளோட பண்ணுமே சரியான அளவுகளில் ரொம்பவே அழகான டெக்ஸ்சரில் கிடைக்கும். ஸோ நான் பேக்கிங் ட்ரேக்கு இந்த மாதிரி ஆயில் தடவி வச்சுருந்தேன். அதில் தான் நான் எடுத்து வச்சுருந்த போல்ஸ் எல்லாத்தையுமே ரெண்டு லைனில் அடுக்கிக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான பேக்கிங் ட்ரேயில் பேக் பண்ண போகிறீங்கன்னு முடிவு பண்ணிவிட்டு அதில் நல்லா ஆயில் தடவிட்டு அழகாக ஒரு இன்ச் இடைவெளி விட்டு ஒவ்வொரு போல்ஸையுமே அடுக்கணும். அப்போ தான் நமக்கு ஈஸியாக இன்னுமே அது டபுள் ஆகி பேக் ஆகி வாரத்துக்கு கரெக்டான இடமா இருக்கும். ஸோ நான் ஒரு இன்ச்சு கேப் விட்டு தான் ஒவ்வொரு போல்ஸையுமே அடுக்கிக்க போகிறேன். ஸோ ஒவ்வொரு போல்ஸையும் மெயினாக சம அளவுகளில் எடுத்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக வரும். எந்த ரெசிபியை எடுத்தாலுமே சொல்கிற மெத்தடில் சேம் அளவுகளில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே கரெக்டாக வரும். நிறைய பேர் இப்போ வார வீடியோஸுக்கெல்லாம் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ரெசிபீஸை செஞ்சு பார்த்து நல்ல ஃபீட்பேக்கு கூட கொடுத்துருந்தீங்க. அல்ஹம்துலில்லா. ஸோ கண்டிப்பாக நம்மளோட ரெசிபீஸை நான் தர அளவுகளில் சேம் மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா எதுவுமே ஃப்ளாப் ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட்டையும் சொல்லுங்கள். ஸோ போல்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் ரெண்டு லைனாக இந்த பேக்கிங் ட்ரேயில் அடுக்கிக்கிறேன். போல் பண்ணும்போதும் லேசாக இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு இந்த மாதிரி போல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். ஸோ கண்டிப்பாக சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக நீங்களுமே பேக்கிங் கற்றுக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நிறைய ரெசிபீஸ் ட்ரை பண்ணலாம். இன்ஷால்லா ஃப்யூச்சரில் நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் எல்லா போல்ஸையும் இந்த மாதிரி ரெண்டு பேக்கிங் ட்ரேயில் மாற்றிட்டேன். செஞ்சுட்டு இதை அப்படியே மூடி வச்சு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஸோ இன்னுமே போல்ஸ் எல்லாம் டபுள் ஆகி கிடைக்கும். அதோட பேக்கரி ஸ்டைலில் தான் இந்த பன்னை பண்ண போகிறதால நம்ம எக் வாஷ் கொடுத்தோம்னா தான் பேக்கரிகளில் வாங்குகிற பன்னில் மேலே கோல்டன் ப்ரௌனாக நல்ல ஒரு கலர் கிடைக்கும். ஸோ அதே கலரை நம்மளும் வீட்டிலேயே செய்யும்போது இந்த மாதிரி எக் வாஷ் பண்ணோம்னா நமக்கும் அதே சேம் கலர் கிடைக்கும். ஸோ ஒரு மீடியம் சைஸ் முட்டை எடுத்திருந்தேன். அதை உடச்சிட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பன்னில் இந்த மாதிரி எக் வாஷை பூசிக்கணும். ஸோ ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருந்தேன். பாருங்கள், bun வந்து நல்லா டபுள் ஆகி நம்ம விட்டுருந்த இடைவெளி எல்லாமே நிரம்பிட்டு இதில் நம்ம ரெடி பண்ணின எக் வாஷை மேலால் ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். ஸோ நம்ம டென் மினிட்ஸ் அப்படியே பன்னை டபுள் ஆகி வைக்கிற டைம்லேயே ஓவனை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். ஓவன் இல்லை இந்த பன்னை செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கடாயை எடுத்துக்கோங்க. அந்த கடாயையே நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் போட்டுட்டு அப்படியே மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட் பண்ணிடுங்க. ஸோ இதில் நமக்கு ஒரே ஒரே மைனஸ் பாயிண்ட் தான் நடக்கும். ஏண்டா பேக்கிங்கை வந்து ஓவனில் பண்ணும்போது நல்ல ஒரு கலர் மேலேயும் நமக்கு கிடைக்கும். பட் நம்ம சட்டியில் செய்யும்போதோ அடுப்பில் செய்யும்போது கீழே வந்து நல்ல கலர் ஒன்று கிடைக்கும், மேலே வந்து கலர் வராது. ஏன்னா நம்ம மூடியால் மூடி வச்சிருப்போம்.
ஸோ அவனில் வந்து மேலேயும் சூடாக இருக்கும், கீழேயும் சூடாக இருக்கும். நம்ம அடுப்பில் பேக் பண்ணும்போது கீழே கிடைக்கிற சூடு மேலே கிடைக்காது. இந்த டிப்பை நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், பட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க செஞ்சு காட்ட சொல்லி. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு அடிக்கனமான சட்டியை ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டாண்ட் போட்டு அதில் பேக் பண்ண வச்சிட்டோம்னா பேக் ஆகிரும். மேலே கலர் மட்டும் வராது, லைட்டான ஒரு கலர் தான் கிடைக்கும். ஸோ நான் அப்படியே பேக் பண்ணிவிட்டு திரும்ப ஓவனில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ மேலேயும் கலர் கிடைக்கணுன்றதால. ஸோ உங்களுக்கு கலர் இல்லைனாலும் பரவாயில்ல, ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ஸோ ஓவனில் வைக்க போகிறதையுமே நல்லா எக்கோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் பேக் பண்ணி எடுத்திருந்தேன் நூற்றி எண்பது பாகை செல்சியஸில். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே bun வந்து நல்லா அழகாக பேக் ஆகிட்டு அதோட அடுப்பில் வச்சதுமே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் பேக் ஆகிருந்துச்சு. அதையுமே ஒரு டூ மினிட்ஸு அப்படியே ஓவனில் பேக் பண்ணி எடுத்திருந்தேன். நல்ல கலர் மேலேயும் வரணுன்றதால. ஸோ அது வந்து வீடியோவில் கவர் ஆகலை. முதல் தடவையாக பேக் பண்ண போகிறீங்கன்னா கூட தந்திரிக்கிற அளவுகளில் மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே கரெக்டாக வரும். பாருங்கள், bun எல்லாமே ரெடி ஆகிட்டு அடுப்பில் பேக் பண்ணதை அப்படியே ஓவனுக்கு மாற்றி டூ மினிட்ஸ் பேக் பண்ணியிருந்தேன். பாருங்கள், நம்ம ஓவனில் டிரெக்டாகவே பேக் பண்ணதை விட அடுப்பில் பேக் பண்ணிவிட்டு ஓவனில் பேக் பண்ணது நல்ல கலராக வந்திருக்கு. ஸோ bun சூடாக இருக்கும் போதே பட்டர் பீசஸ் ஒன்று எடுத்து இந்த மாதிரி பன்னுக்கு மேலால் லேசாக பூசி விடுங்க. அப்போ மிச்ச நேற்றுக்கு ரெண்டு நாள் மூணு நாளே கூட இந்த பன்னை வச்சு சாப்பிடலாம், அப்படியே சாஃப்டாக இருக்கும். இந்த பன்னை வெளியில் வச்சு யூஸ் பண்ண போகிறோம்னா ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண போகிறோம்னா ஒன் வீக் வரைக்கும் கெட்டு போகாது. ஸோ ரொம்பவே ஈஸியான இந்த பன்னை ரொம்பவே ஈஸியாக நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இது ரொம்பவே பிளெயினான டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்பவே ஸ்வீட்டாக பிடிக்கும்னா சீனியோட அளவை கொஞ்சம் கூட்டிக்கலாம். இல்லைன்னா ஃபில்லிங்குக்கு ஜேம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த பன்னை செஞ்சுட்டு கட் பண்ணி ஏதாவது ஒரு கீமா வச்சு குட்டீஸுக்கு டின்னராக கூட கொடுக்கலாம். எல்லாமே நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து தான். ரொம்பவே ஈஸியான இந்த பன்னை நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த bun ரெசிபி அயாக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட செஞ்சு கேட்டிருந்தாங்க. இன்ஷால்லா ஃப்யூச்சர் லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸில் நான் அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், ஒரு பன்னை பிச்சு காட்டுறேன். எந்த அளவு சாஃப்டாக ஸ்போஞ்சியாக உள்ள எந்த அளவு சாஃப்டாக இருக்கின்ட்டு நம்ம கடைகளில் பேக்கரிகளில் வாங்குகிற பன்னை விட நல்ல சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கையும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அதோட இன்னும் நிறைய வீடியோஸுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye bye.